இருக்க உனக்கு வெறுப்பா வராதா?
சரி, உங்க ஸ்கூல்ல எவ்வளோ மார்க் எடுத்தா பாஸ் ஆவீங்க?
முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தா பாஸ்.
முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தாலே பாஸ் தானே, அப்புறம் ஏன் நூறு மார்க் எடுக்க கஷ்டப்பட்டு படிக்கிறீங்க?
ஏன்னா எங்க மிஸ் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தவங்கள எல்லாரும் முன்னாடியும் லீடர் சொல்லுவாங்க, அது ஒரு கெத்தா இருக்கும். அதனால தான் கஷ்டப்பட்டு படிக்கிறோம்.
நாற்பது மாணவன் முன்னாடியே உனக்கு கிளாஸ் லீடர் சொல்லையில உனக்கு கெத்தா இருக்குதுல்ல?
ம் ஆமா, பின்ன இருக்காதா?
இல்ல, இது உண்மையான பெருமையும் கிடையாது, உண்மையான அந்தஸ்தும் கிடையாது. நான் சொல்கிறேன் எது உண்மையான அந்தஸ்து.
அப்ப உண்மையான அந்தஸ்து எதுடி?
யார் இந்த யார் இந்த உலகில் அதிக அதிகமாக ஒழு செய்கிறார்களோ அவங்கள நாளை மறுமை நபிகள் மக்கள்கள் முன்னிலையில் முகம் கை கால் பிரகாசிக்கக்கூடியவர்களே எழுந்துவார்கள் என மலக்குமார்கள் சொல்லினா நம்ம கெத்தா மின்னு மின்னு போகல, அதுதானே உண்மையான அந்தஸ்து.
ஓ மாஷா அல்லாஹ், இவ்வளவு நன்மை அதிக அதிகமாக நானும் முழு செய்கிறேன்.
ஆ, அது மட்டுமல்ல, நம்ம ஒழு செய்தா நமக்கு மலக்குமார்கள் பாதுகாப்பா இருப்பாங்க.
அப்படியா? மாஷா அல்லாஹ், எவ்வளவு நன்மை கிடைக்குமா?
ம் ஆமா, இன்னும் இருக்கிறது. நம்ம ஒழு செய்தா ஒவ்வொரு பெரிய பாவங்கள் மன்னிக்கப்படும் ரசூலுல்லாஹ் சொல்லுகிறாங்க. உங்களுடைய ஒளியை வந்து ஒழு செஞ்சு அதிகப்படுத்திக்கோங்க. அதனால தான் எனக்கு வந்து ஒல் ஒழு செய்ய எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஓ மாஷா அல்லாஹ், நானும் ஒழு செய்ய போறேன்.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்களும் ஒழுவுடன் இருக்க முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் நாம் அனைவரையும் நாளை மறுமை ஒழு செய்த மக்களுடன் நாளை மறுமையில் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.